ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Radha பேசுகிறேங்க. நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன்னா மாரியம்மனை தரிசிக்கிறதுக்கு தெப்பக்குளம் வண்டியூர் மாரியம்மனை பார்க்கறதுக்காண்டி வந்திருந்தேன். பாருங்கள், இன்றைக்கி அவ்வளோ கூட்டம். நானும் காலையில் ஏர்லியாக இருந்துச்சு, திருவாரூர் போயிட்டேங்க. அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே மாரியம்மன் கோயிலுக்கு வந்தால் உள்ளேயே நுழைய முடியலைங்க. அதனால் வெளியிலேயே நம்ம வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு வெளியிலே எடுத்தேன். பாருங்கள், எங்கள் ஊர் தெப்பக்குளத்தை. இதுதாங்க எங்கள் ஊர் மைய மண்டபம். எங்கள் ஊரில் ஆடி வெள்ளி வந்து பயங்கர ஃபேமஸுங்க. பெண்கள் என்ன எல்லாம் மதுரையில் உள்ள எல்லா பெண்களும் இங்கேயே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அத்தனை பெண்களும் வந்தாங்க. தங்களுடைய மனக்குறையெல்லாம் அந்த சுவாமிகிட்ட சொல்லி அம்மாட்ட அம்மா அப்படின்னு அந்த வேண்டுறதெல்லாம் பார்க்கறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சுங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், செம்ம கூட்டம், செம்ம வைபு. உள்ளே நுழைய முடியலைங்க, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. வண்டி பார்க்கிங் பாருங்கள், இங்கெல்லாம் பார்க்கிங்கே கிடையாது. ஆனால் இடமே இல்லைன்னா போலீஸும் ஒன்றும் சொல்லலை. அவ்வளோ பார்க்கிங்க, போகவே முடியாது, அந்த அளவு ரஷ்ஷு. தாண்டி போக முடியாது, க்ராஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். பாருங்கள், எத்தனை பேர் போய்கிட்டே இருக்காங்க. கூழெல்லாம் ஊற்றுனாங்க மாரியம்மன் கோயிலில். ரொம்ப பிடிச்சது அந்த கூழ், ரொம்ப செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அந்த எல்லாமே சுவாமியோட அருள் தான், என்ன சொல்கிறது. சில பேர் இந்த ஆடி வெள்ளிங்கிறத மட்டும் வருவாங்க. சில பேர் இந்த மாதமே ஆடி மாதம் பூராமே வருவாங்க மாரியத்தாக்கு. பால் குடம் எல்லாமே எடுப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.